கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் அன்பாய் அழைக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளுக்கு நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். விசேஷ விதமாக இந்த திறவுகோல் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். நம்ம கடந்த சில வாரங்களா ஆதியாகமத்தில் உள்ள விஷயங்களை நம்ம பார்த்துட்டு இருந்தோம். ஸோ இந்த வாரமும் அதுக்குண்டான விஷயங்களை நம்ம பார்க்க இருக்கிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள நம்ம போகலாம்.
பிரதர், இந்த வாரம் நிகழ்ச்சிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி போன வாரம் ஒரு கேள்வி கேட்டிருந்தேன் பிரதர், அதற்கான பதில் தெரிஞ்சுக்கலாமா பிரதர்?
ஆமாம் பிரதர், நீங்கள் போன வாரம் ஒரு கேள்வி கேட்டிருந்தீங்க. ஸோ அந்த கேள்வி நீங்கள் கேளுங்க பிரதர்.
பிரதர், போன வாரம் என்ன கேள்வி கேட்டிருந்தேன்னா, முதலாம் உலகத்தில் மனிதர்கள் பாவம் செஞ்சாங்க, அதனால் வந்து மனிதர்களை அழிச்சிட்டாங்க. மிருகஜீவன்கள் பாவமே பண்ணலையே பிரதர், மிருகஜீவன்களை ஏன் பிரதர் அழிக்கணும்?
ஓ,
அழிச்சதுக்கான காரணம் எதாவது இருக்கா பிரதர்?
நல்ல கேள்வி பிரதர். ஸோ நம்ம அதுக்குண்டான நம்ம விஷயத்தை நம்ம தியானிக்கலாம். இப்போ அந்த கேள்வியை நம்ம சரியாக புரிஞ்சு கொள்வதற்கு அந்த சூழ்நிலை போய் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப அருமையாக நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம எல்லாருமே இப்போ நோவா காலத்தில் இருக்கோம் அப்படின்னு நினச்சிக்கோங்க, ஓகேவா? இப்போ அங்கே பெருமழை வந்து ஜலப்பிரளயம் பெருகுது, ஓகே? அப்போ முதல் முதல்ல நீங்கள் மழையை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன ஒரு தாட் வந்திருக்கும்?
நோவா சொன்ன ஒரு விஷயம் தான் பிரதர் ஞாபகம் வந்திருக்கும்.
ஆ, கரெக்ட், கரெக்டாக சொன்னீங்க. இப்போ நோவா தான் என்ன சொன்னார் அப்படின்னா, ஜலப்பிரளயம் வந்து இந்த ஒட்டுமொத்த உலகத்தையே தேவன் அழிக்க போறார் என்ற விஷயம் நமக்கு நினைவுக்கு வரும் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அப்போ ஜலம் வந்து பெருக பெருக உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, உங்களை முழுகத்தக்க வகையில் அந்த ஜலம் இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
ஒரு உயரமான இடமா இருக்கிறத பார்த்து தப்பிக்கலான்னு நினைப்பேன் பிரதர்.
கரெக்ட். ஸோ அப்படிதான் நம்ம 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 ஜீவனை காத்துக்கொள்வதற்கு நம்ம அப்படிதான் நம்ம பண்ணுவோம். அப்போ பார்க்கும்போது அநேக ஜனங்கள் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா முழுகி இறந்துருக்கலாம். அப்போ பார்க்கும்போது மிருக ஜீவனங்களுக்கெல்லாம் என்ன இருக்கும் அப்படின்னா கொத்து கொத்தா இறந்துருக்கும். ஸோ அப்போ அதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன ஒரு பயம் ஏற்படும்னு சொல்லி பார்க்கும்போது, அந்த மிருக ஜீவன்கள் மாதிரி அந்த மனுஷங்கள் மாதிரி நானும் என்ன பண்ண போறேன், இன்னும் கொஞ்ச நேரத்தில் சாக போறேன்ற ஒரு பயம் உணர்வு இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அப்போ மிருக ஜீவன்கள் அங்கே இறந்துச்சு. அப்போ பார்க்கும்போது தேவனுடைய திட்டத்துல மிருக ஜீவன்களுக்கு ஏதாச்சும் ஒரு பங்கு இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது மிருக ஜீவன்களுக்கு தேவனுடைய திட்டத்துல எந்த ஒரு பங்கும் இல்லை. ஏன் அப்படி நம்ம பார்க்குறோம்னா, தேவனுடைய படைப்புல முதலாம் நாள் தொடங்கி ஆறாம் நாள் வரைக்கும் ஆதாமுக்கு இப்ப தேவன் படைச்சார் இல்லையா, மனுஷனுக்கு தான் எல்லாத்தையும் படைச்சாருன்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரிதான் மிருக ஜீவன்களும். அப்போ என்ன ஒரு உணர்தலுக்குள்ள வரணும் அப்படின்னா, அதை அந்த மிருக ஜீவன்களை அழிக்கும் போது என்ன உணர்தலுக்குள்ள வரணும்னு சொல்லி பார்க்கும்போது, நான் தான் தேவனுக்கு விரோதமாக பாவம் பண்ணேன், என் நிமித்தம் இந்த உயிரினங்கள் அழிக்கப்படுதே என்ற ஒரு உணர்தல் அங்க வரணும். இதை உணர்வு விதத்தை கூட நம்ம புரிஞ்சுக்கும் போது எப்படின்னா, இஸ்ரேல் ஜனங்களுக்கு பலி என்ற விஷயத்தை தேவன் கொடுத்திருந்தார், ஓகேவா? தற்காலிகமா அந்த பாவங்கள் எடுத்து போடுவதற்கு எது நியமித்திருந்தார்னு சொல்லி பார்க்கும்போது அந்த பலிகள். அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு காளையோ ஒரு ஆட்டையோ அவங்க என்ன பண்ணுவாங்க, பலி கொடுப்பாங்க. அப்போ அந்த மனுஷங்க என்ன சிந்தனைக்குள்ள வரணும்?
என் நிமித்தமா ஒரு உயிர் என்ன ஆகுது, அழிக்கப்படுது, சாகுது அந்த உணர்வுதற்குள்ள வரணும். ஸோ இந்த உணர்வுதல் தான் அந்த முதலாம் உலகத்திலேயே தேவன் என்ன பண்ணியிருக்கலாம் அப்படின்னா வச்சிருக்கலாம். அந்த உணர்தலுக்குள்ள வரணுன்றதுக்காக தேவன் அந்த மிருக ஜீவன்களையும் அழித்தாருன்றதை நம்ம பார்க்குறோம். புரிஞ்சுதுங்களா பிரதர்?
ரொம்ப நல்லாவே புரிஞ்சுது பிரதர். நீங்கள் சொன்னதுலேருந்து எனக்கு என்ன புரிஞ்சுதுன்னா, மிருகஜீவன்களை அழிச்சதுக்கு இதுவும் ஒரு காரணம்ன்றது புரிஞ்சுது பிரதர்.
ஓகே, நல்லது பிரதர். சரி, நம்ம மிருக ஜீவன்களை நம்ம அழித்ததை குறித்து நம்ம பார்த்தோம் இல்லையா? சரி, இதை பார்க்கும்போது எனக்கு ஒரு கேள்வி வருது. இப்போ மிருக ஜீவன்களை ஏன் தேவன் காத்தாரு?
பிரதர், இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்லட்டுங்களா?
சொல்லுங்க பிரதர்.
ஓகே. அப்போ மிருக ஜீவன்களை ஏன் காத்தாரு அப்படின்னு பார்க்கும்போது வசனம் டைரெக்டாகவே என்ன பண்ணிடுச்சுன்னா அதுக்கான பதிலை சொல்லிடுச்சு. அப்போ வசனம் நம்ம படிச்சோன்னா நம்ம புரிஞ்சுக்கலாம் பாருங்களேன். ஆதியாகமம் ஏழாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் வாசிக்கலாம்.
ஆதியாகமம் ஏழாம் அதிகாரம் இரண்டாம் வசனம், பூமியின் மீதெங்கும் வித்தை உயிரோட காக்கும் பொருட்டு.
ஆ okay brother. அப்போது தேவனுடைய அந்த நோக்கம் என்ன அப்படின்னா, பூமியின் மீதெங்கும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மிருகத்தினுடைய அந்த சந்ததி என்ன ஆகணும்னா, இந்த ஒரு அழிவுக்கு பின்பு அது என்ன ஆகணும்னா டெவலப் ஆகணும். ஸோ அதுக்கு என்ன பண்ணணும்னா அதிலிருந்து ஒரு வித்து என்ன பண்ணணும்னா காக்கப்படணும். அப்போ ஏன் மிருகத்தை தேவன் காப்பாற்றினார் அப்படின்ற ஒரு கேள்விக்கு என்ன பதில்னா, அதனுடைய சந்ததி டெவலப் ஆகணும், அதிலிருந்து ஒரு வித்தை தேவன் என்ன பண்ணுறாருன்னா காத்தார்.
ஓகே, நல்லா சொன்னீங்க பிரதர். அதில் இன்னொரு கூட ஒரு கேள்வியை நம்ம கேட்கணும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, ஸோ அதில் நம்ம பார்க்குறோம், நீ சுத்தமான சகல மிருகங்களில் என்ன பண்ணாருன்னா ஒரு ஏழு ஜோடுகளை காக்கும்படி சொல்றாரு.
சொல்லுங்கள்.
சுத்தமில்லாத மிருகத்தை தேவன் ஒரு ஜோடியா காக்கும்படி பேரில் சொல்றாரு. இங்க நம்ம என்ன கேள்வி எழும்புதுன்னு சொல்லி பார்க்கும்போது, சுத்தமில்லாத மிருகத்தை ஏன் தேவன் பேழுக்குள்ள சேர்க்கணும்? ஒரு வெறுமையா சுத்தமுள்ள மிருகத்தை மட்டும் தேவன் என்ன பண்ணிருக்கலாம், பேழில் காத்து வச்சிருக்கலாம் இல்லையா? ஏன் சுத்தமில்லாத மிருகத்தை கூட தேவன் ஏன் காப்பாற்றுறாரு? அதுல ஏதாச்சும் தேவனோட திட்டம் இருக்குங்களா?
ஓகே, இது ஒரு நல்ல சிந்திக்க வேண்டிய கேள்விதான். அப்போ இதுக்கான பதில் நம்ம என்ன பண்ணலாம்னா, இதையும் வசனத்தின் அடிப்படையில் நம்ம என்ன பண்ணலாம் பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா, இந்த ஜலப்பிரளயம் வந்து எல்லாம் முடிஞ்ச பிறகு நோவா என்ன பண்ணுறாருன்னா, பேழையை விட்டு வெளியில் வந்த பிறகு அவர் ஒரு காரியத்தை என்ன பண்ணுறாருன்னா செய்கிறார். அந்த வசனம் வாசிக்கலாம் பாருங்களேன். ஆதியாகமம் எட்டாம் அதிகாரம் இருபதாம் வசனம் வாசிக்கலாம்.
ஆதியாகமம் எட்டாம் அதிகாரம் இருபதாம் வசனம், அப்பொழுது நோவா கர்த்தருக்கு ஒரு பலிபீடம் கட்டி சுத்தமான சகல மிருகங்களிலும் சுத்தமான சகல பறவைகளிலும் சிலவற்றை தெரிந்து கொண்டு.
ஆ ஓகே. அப்போ இங்கே நோவா என்ன பண்ணுறாரு அப்படின்னா, சுத்தமான மிருகங்களும் சுத்தமான பறவைகளும் அப்படின்றத ஒரு பகுத்தறிவு என்ன ஆகுதுன்னா நோவாக்கு அங்கே இரும்புது. எதுனா இது சுத்தம், இது சுத்தம் இல்லாதது. ஸோ தேவனுடைய நோக்கம் என்ன, எதற்காக தேவன் சுத்தம் இல்லாதது அனுமதிச்சார் அப்படின்னா, மனிதனுக்கு ஒரு பகுத்தறிவு வரணும் அப்படின்றதுக்காக தான் தேவன் என்ன பண்ணுறாருன்னா அங்கே அனுமதிச்சார். அதனால தான் நோவா சுத்தமுள்ளதை அங்கே பலி செலுத்தும் போது அடுத்த வசனம் நீங்கள் வாசிக்கும் போது தேவனுக்கு அது பிரியமாக இருந்துச்சு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஸோ இது நம்ம எப்படி புரிஞ்சிக்கலாம் நமக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று கொரிந்தியர் ரெண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் வாசிக்கும் போது, ஆவிக்குரியவன் எல்லாவற்றையும் ஆராய்ந்து நிதானிக்கிறான். அப்போது நம்ம இன்னைக்கு ஆவிக்குரியவர்களாக இருக்கும்போது நாமும் என்ன பண்ணணும் தேவன் விரும்புகிறார் அப்படின்னா, எது நன்மை எது தீமை, எது சரி எது தவறு அப்படின்றத நிதானிக்கக்கூடிய அந்த பகுத்தறிவு நம்மளுக்கு வேணும் அப்படின்றத தேவன் எதிர்பார்க்கிறார். ஸோ இதுதான் தேவன் வந்து அங்கே சுத்தமானதையும் சுத்தம் முழுவதையும் அனுமதிச்சதுக்கான ஒரு காரணம் பிரதர். புரிஞ்சா?
ஓகே, நல்லாவே புரிஞ்சு பிரதர். அங்கே அசுத்தமுள்ள மிருகத்தையும் தேவன் ஏன் சேர்க்கிறான்னு சொல்லி பார்க்கும்போது எது நன்மை எது தீமை என்ற பகுத்தறிதல் மனுஷனுக்குள்ளாக வரணும். அதில் நன்மையை மாத்திரம் நம்ம தேவனுக்காக நம்ம எடுத்துக்கணுன்றதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் பிரதர்.
ஆ பிரதர். அப்போது எனக்கும் ஆதியாகமம் படிக்கும்போது ஒரு கேள்வி எழும்புது பிரதர். என்ன அப்படின்னா, ஆதியாகமம் ஏழாம் அதிகாரம் எட்டாம் அதிகாரம் இந்த ரெண்டு அதிகாரத்துலையுமே பார்த்தீங்கன்னா நிறைய வருடங்களும் நிறைய மாதங்களுடைய நாட்களும் குறிப்பிடப்பட்டிருக்கு பிரதர். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நோவாவுடைய அறுநூறாம் வருஷத்தில் ஜலப்பிரளயம் வந்துச்சு. அப்போ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய மாதங்கள் நாட்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு இல்லையா? இதில் தேவனோட திட்டம் ஏதாவது இருக்கா? அதை நம்ம எப்படி புரிஞ்சிக்கலாம் அப்படின்றத எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கள் பிரதர்.
பிரதர், இந்த ஒரு கேள்விக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுவா பிரதர்?
தாராளமாக சொல்லுங்க பிரதர்.
பிரதர், நீங்கள் கேட்ட கேள்வி வந்து உண்மையிலேயே ரொம்ப ஆச்சரியமான கேள்வி. ஏன் அப்படின்னா தேவன் அநேக பொக்கிஷங்களை வந்து அந்த விஷயத்தில் மறைச்சு வச்சிருக்காரு. இப்போது உதாரணத்துக்கு ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம இங்கே பார்க்கலாம். இப்போ ஒரு மாதத்துக்கு எத்தனை நாள் அப்படின்றத வேதத்தில் சொல்லியிருக்காரு பிரதர். அதை தான் அந்த நீங்கள் கேட்ட கேள்வியிலிருந்து நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ஒரு வசனம் படிக்கலாம் பாருங்க. ஆதியாகமம் ஏழாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம்.
ஆதியாகமம் ஏழாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். ஜலம் பூமியின் மேல் நூற்றி ஐம்பது நாள் மிகவும் பிரவாகித்து கொண்டிருந்தது.
இந்த ஒரு வசனம் நம்ம படிக்கும் போது ஜலம் பூமியில எத்தனை நாள் இருந்துச்சு அப்படின்னா நூற்றி ஐம்பது நாட்கள் இருந்தது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இப்போ ஜலம் அப்படின்னு சொல்லும் போது அதுக்கு ஒரு தொடக்கம் இருக்கணும் இல்லையா? மழை எங்கே ஸ்டார்ட் ஆகுதுன்னு இருக்கு இல்லையா? அந்த வசனம் படிக்கலாம். ஆதியாகமம் ஏழாம் அதிகாரம் பதினோராம் வசனம் பிரதர்.
ஆதியாகமம் ஏழாம் அதிகாரம் பதினோராம் வசனம். நோவாவுக்கு அறுநூறாம் வயதாகும் வருஷம் இரண்டாம் மாதம் பதினேழாம் தேதியாகிய அந்நாளிலே மகா ஆழத்தின் ஊற்று கண்கள் எல்லாம் பிளந்தன, வானத்தின் மதகுகளும் திறவுண்டன.
ஆ இப்போ பார்த்தீங்கன்னா ஜலம் என்னைக்கு துவங்குது அப்படின்னும் போது நோவாவுடைய அறுநூறாம் வயதுல ரெண்டாம் மாதம் பதினேழாம் தேதி ஜலம் துவங்குது. இன்னொரு வசனம் படிக்கலாம் பாருங்களேன். ஆதியாகமம் எட்டாம் அதிகாரம் நான்காம் வசனம்.
ஆதியாகமம் எட்டாம் அதிகாரம் நான்காம் வசனம். ஏழாம் மாதம் பதினேழாம் தேதியிலே பேழை அரராத் என்னும் மலைகளின் மேல் தங்கிற்று.
ஓகே பிரதர், ஏழாம் மாதம் பதினேழாம் தேதியில பேழை அரராத் மலையில தங்குது. அப்போ ரெண்டாம் மாதம் பதினேழாம் தேதி துவங்குது, ஏழாம் மாதம் பதினேழாம் தேதி அரராத் மலையில தங்குது. இப்போ நமக்கு ரொம்ப சிம்பிளா இதை புரிஞ்சுக்கிறதுக்கு இதுல ஒரு விஷயம் இருக்கு. அதாவது மாதங்கள் வந்து வேற, ஆனா துவக்கம் என்னவோ முடிவு என்னவோ ஒரே நாள் பதினேழாம் தேதி அப்படின்னும் போது நம்ம ஈஸியாக கால்குலேட் பண்ணிடலாம். இப்போ ரெண் இப்போ உதாரணத்துக்கு ரெண்டாம் மாதம் பதினேழாம் தேதியிலிருந்து மூன்றாம் மாதம் பதினேழாம் தேதி போனால் எத்தனை மாதம்?
ஒரு மாதம்.
ஒரு மாதம்,
Very good brother. அதே மாதிரி ஒவ்வொரு மாதமாக நம்ம கடந்து போகலாமே. இப்போ ரெண்டாம் மாதம் பதினேழாம் தேதியிலேருந்து மூன்றாம் மாதம் பதினேழாம் தேதிக்கு ஒரு மாதம், மூன்றாம் மாதம் பதினேழாம் தேதியிலிருந்து நான்காம் மாதம் பதினேழாம் தேதிக்கு ஒரு மாதம். அப்படியே நம்ம போனோம் அப்படின்னா ஏழாம் மாதம் பதினேழாம் தேதி வரும்போது நமக்கு எத்தனை மாதம் ஆயிடுச்சு?
ஐந்து மாதம் ஆயிடுச்சு.
ஐந்து மாதம் வந்துருச்சு பார்த்தீங்களா? இப்போ நம்ம ஸ்டார்டிங்ல ஒரு வசனம் படித்தோம் இல்லையா, ஜலம் எத்தனை நாள் பூமியில் மேலே இருந்துச்சு?
நூற்றி ஐம்பது நாள் பிரதர்.
நூற்றி ஐம்பது நாட்கள். அப்போ பார்த்தீங்களா, தேவன் எவ்வளோ ஆச்சரியமான உண்மையை வந்து நமக்கு இங்கே மறைச்சு வச்சிருக்காரு. அப்போ ஒரு மாதத்துக்கு முப்பது நாள் அப்படின்றத இங்கே வச்சிருக்காரு. இன்னும் கூட நீங்கள் உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது நீங்கள் கனெக்ட் பண்ணி பாருங்க. எப்படின்னா, இப்போ ரெண்டாம் மாதம் பதினேழாம் தேதி துவங்குச்சுன்னு நம்ம சொல்கிறோம். அப்போ அந்த மாதத்தில் இன்னும் எத்தனை நாட்கள் மீதி இருக்கு? பதிமூணு நாட்கள்.
பதிமூன்று நாள்,
அந்த மாதிரி நீங்கள் கணக்கு போட்டு பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாக்டாக நமக்கு நூற்றி ஐம்பது நாட்கள்ன்றதை ரொம்ப தெளிவாக நமக்கு தேவன் சொல்லியிருக்காரு. ஆனால் இதில் இன்னும் ஒரு விஷயத்த நம்ம சிந்திக்கணும் பிரதர். இப்போ உதாரணத்துக்கு நம்ம பயன்படுத்துகிற கேலண்டரில் ஒரு மாதத்துக்கு எத்தனை நாட்கள் வரும்?
முப்பத்தோரு நாள் பிரதர்.
முப்பத்தோரு நாள், முப்பது நாட்கள் இந்த மாதிரி வரும் இல்லையா? ஆனால் தேவனுடைய திட்டத்தில் இங்கே நம்ம படிக்கும் போது ஒரு மாதம் முப்பது நாட்கள் சொல்லும் போது அது எந்த இடத்துல அப்படின்றத நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். எக்ஸாம்பிளுக்கு ஒரு நாலு வாரத்துக்கு முன்னாடி தானியேல்ல சில எண்களை குறித்து பார்த்தோம் இல்லையா? ஆயிரத்தி இரநூத்தி அறுபது, ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு, ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தைந்து நாட்கள் இப்படிலாம் நம்ம பார்த்தோம் இல்லையா? அதெல்லாம் தேவனுடைய திட்டத்தில் நம்ம பொருத்தும் போது ஒரு மாதத்துக்கு முப்பது நாள் நம்ம எடுத்தாதான் அந்த எண்களே நமக்கு என்ன ஆகும்னா கிடைக்கும். பட் ஆனால் இது குறித்ததான காரியங்கள்லாம் அந்த ஒரு டேனியல் புக் நம்ம போகும்போது அப்போ நம்ம அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்த்துக்கலாம். ஆனால் இப்போதைக்கு நம்ம என்ன ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, தேவனுடைய திட்டத்தின் தீர்க்க தரிசனத்தின் அடிப்படையில் நம்ம எடுக்கும் போது ஒரு மாதத்துக்கு முப்பது நாள் அப்படின்றத இந்த ஒரு விஷயம் மூலயமா நம்ம புரிஞ்சுக்கலாம் பிரதர். இப்போ உங்களுக்கு புரிஞ்சுதா?
இது ரொம்ப நல்லாவே புரிஞ்சுது. அப்படின்னா தேவன் என்ன சொல்ல வர்றாருன்னா, தேவனுடைய திட்டத்தில் ஒரு மாதத்துக்கு முப்பது நாள், அதை நம்ம முப்பது நாள் எடுத்துக்கிட்டால் தான் தேவனுடைய திட்டங்களை எண்களை நம்ம வந்து கால்குலேட் பண்ண முடியும் அப்படின்றத நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன் brother. ரொம்ப நன்றி.
Thank you brother. Brother, எனக்கும் ஒரு கேள்வி இருக்குது பிரதர். இப்போ உதாரணத்துக்கு ஜலம் வந்து பூமியில் வற்றுச்சா இல்லையா அப்படின்றத செக் பண்ணுறதுக்காக நோவா என்ன பண்ணுறாருன்னா ஒரு விஷயத்த செய்கிறாரு. அதில் நம்ம இன்னும் கொஞ்சம் கூர்ந்து கவனிக்கும் போது மூன்று தடவை புறாவை பயன்படுத்தியிருப்பார், ஒரு தடவை காகத்தை பயன்படுத்தியிருப்பார். என்ன காரணம் இருக்கும் பிரதர்? அதில் ஏதாவது தேவனுடைய திட்டங்கள் ஏதாவது மறைஞ்சிருக்குமா? ஸோ அதை பற்றி நம்ம ஏதாவது இப்போ டிஸ்கஸ் பண்ணலாமா பிரதர்?
பிரதர், நீங்கள் கேட்ட கேள்வி ரொம்ப அருமையான கேள்வி, சிந்திக்கக்கூடிய கேள்வி. இப்போ நேரம் குறைவாக இருக்கிறதுனால நீங்கள் கேட்ட கேள்விக்குண்டான பதில் நம்ம அடுத்த வாரம் இதை குறித்து நம்ம தியானிக்கலாம். ஸோ இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு ஏதாச்சும் கேள்விகள் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் உங்களுடைய கேள்விகளை பதிவு செய்யுங்க. பொறுமையுடன் கேட்ட அனைவரையும் தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.